පාර්ලිමේන්තු මැතිවරණය සඳහා මේ වෙනකොට නාම යෝජනා ක්‍රියාත්මක වෙනවා. මේ සතිය
எமது வாக்கு சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி பாட்லரிடமிருந்து.
பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தற்போது நடைபெற்று வருகின்றது.
අවසන් වෙනකොට නාම යෝජනා කටයුතු අවසන් වීමට නියමිතව තිබෙනවා.
இந்த வார இறுதிக்குள் வேட்புமனு தாக்கல் நிறைவடைய உள்ளது.
කොහොම වුණත් අපි විශ්වාස කරනවා මේ වර මැතිවරණයත් සාමකාමී ආකාරයට පවත්වා ගන්නට පුළුවන්කම ලැබෙයි කියලා.
இந்த தேர்தலும் மிக அமைதியான முறையில் நடைபெறும் என நான் நம்புகின்றோம். இலங்கை வரலாற்றில் மிகவும் அமைதியான தேர்தலாக ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது.
ජනාධිපතිවරණය ඉතාම සාමකාමීව ලංකා ඉතිහාසයේ සාමකාමී මැතිවරණය හැටියට අවසන් වුණා.
எனவே இம்முறை ஜனாதிபதி தேர்தலை போன்று அமைதியை பாதுகாக்குமாறு எமது பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அரசியல் கட்சிகள், சுயேட்சை குழுக்களிடம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
ඒ නිසා අපි පාර්ලිමේන්තු මැතිවරණය සඳහා තරඟ කරන දේශපාලන පක්ෂ සහ ස්වාධීන කණ්ඩායම් වලින් අවධාරණයෙන් ඉල්ලා සිටින්නේ මේ ජනාධිපතිවරණය පැවති ආකාරයටම ඒ සාමකාමී බව ආරක්ෂා කරන්නට සියලුම අපේක්ෂකයින්, සියලුම දේශපාලන පක්ෂ වගකීමෙන් කටයුතු කළ යුතු වෙනවා.
ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய எமது தேர்தல் கண்காணிப்பாளர்கள் பாராளுமன்ற தேர்தலையும் கண்காணிக்க தயாராகி வருகின்றனர். ஆசிய தேர்தல் கண்காணிப்பு வலையமைப்பில் சர்வதேச கண்காணிப்பாளர்களை அழைப்பது தொடர்பான முதற்கட்ட கலந்துரையாடல் நிறைவடைந்துள்ளது.
ඒ එක්කම අපි පාර්ලිමේන්තු මැතිවරණය සඳහා මේ වෙනකොට සියලු කටයුතු සූදානම් කරලා තිබෙන්නේ.
பாராளுமன்ற தேர்தலை கண்காணிப்பதற்கான ஆசிய தேர்தல் கண்காணிப்பு வலையமைப்பின் குழுக்களை 2 வாரங்களுக்குள் இலங்கைக்கு அழைக்கவுள்ளோம்.
ජනාධිපතිවරණයත් එක්ක සම්බන්ධ වෙච්ච අපේ දේශපාලන නිරීක්ෂකයින් පාර්ලිමේන්තු මැතිවරණ නිරීක්ෂණ මේ පාර්ලිමේන්තු මැතිවරණය නිරීක්ෂණය කිරීම සඳහා.